துபாயிலிருந்து மதுரை வந்த விமானத்தில் 1.25 கிலோ தங்கத்தை உருண்டையாக மாற்றி அதை விழுங்கிய நபரை விமான நிலையத்தில் அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்த சம்பவம் விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தங்கத்தின் மதிப்பு சுமார் 80 லட்சத்திற்கு மேல் இருக்கும் என காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பொதுவாக டெல்லி, ஹைதராபாத், சென்னை, திருச்சி, கோவை, கொச்சி, மும்பை, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு விமான நிலையங்களில் இந்தியா திரும்பும் சிலர் வெளிநாடுகளிலிருந்து தங்கத்தை கடத்தி வருவது அடிக்கடி நிகழ்ந்து வருகிறது. வெளிநாடுகளில் இந்தியாவை விட தங்கத்தின் விலை குறைவாகவே உள்ளது. இதன் காரணமாக தங்கத்தை பயணிகள் சிலர் கடத்தி வருவது தொடர்கதையாகிவிட்டது. அப்படி தங்கம் கடத்தி வருபவர்கள் பிடிபட்டால் கைது செய்யப்படுவதுடன் தங்கமும் பறிமுதல் செய்யப்படும். இதன் காரணமாக தங்கம் கடத்துவோர் சுங்கத்துறை அதிகாரிகளின் சோதனையில் தப்பிப்பதற்காக பல்வேறு யுக்திகளை கடைபிடிக்கிறார்கள். அப்படித்தான் அயன் படத்தில் தங்கம் கடத்துதல் தொடர்பாக பல்வேறு காட்சிகளை வைத்திருப்பார்கள். உண்மையிலே அயன் பட பாணியில் தினமும் விமான நிலையங்களில் பல்வேறு சம்பவங்கள் இந்தியா முழுவதுமே நடந்து வருகிறது. அப்படி ஒரு சம்பவம் தான் மதுரை விமான நிலையத்திலும் நடந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. துபாயிலிருந்து மதுரை விமான நிலையத்திற்கு தனியார் விமானம் ஒன்று வந்தது. அந்த விமானத்தில் தங்கம் கடத்தி வருவதாக சுங்க இயலாக்க அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து அந்த விமானத்தில் வந்த பயணிகளை அதிகாரிகள் தீவிரமாக பரிசோதித்து வந்துள்ளார்கள். மேலும் அவர்கள் கொண்டு வந்த உடைமைகளையும் தீவிரமாக சோதனை செய்துள்ளார்கள். இதில் பயணி ஒருவரின் நடவடிக்கை வழக்கமாக இல்லாமல் வித்தியாசமாக இருந்ததால் அதிகாரிகள் அந்த பயணி மீது சந்தேகப்பட்டு அந்த நபரை தனியாக அழைத்து சென்று தீவிர சோதனைகளை நடத்தியுள்ளார்கள். அப்போது வயிற்று பகுதியில் சிறிய அளவிலான 3 உருண்டைகள் இருந்தது நவீன சோதனையில் தெரிய வந்துள்ளது. இது குறித்து அவரிடம் விசாரித்த போது அயன்படத்தில் உள்ளதைப் போல தங்கத்தை விழுங்கி வயிற்றுக்குள் மறைத்து கடத்தி வந்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த பயணியின் வயிற்றிலிருந்த 3 உருண்டைகளை இனிமா கொடுத்து வெளியே எடுத்துள்ளார்கள். அந்த உருண்டைகளை சோதனை செய்ததில் அவை பேஸ்ட் வடிவிலான தங்கம் என்பது உறுதியானது. அந்த தங்கமானது 1 கிலோ 335 கிராம் எடையில் இருந்ததாக சுங்க அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்திய மதிப்பில் சுமார் 80 லட்சத்திற்கு மேல் இருக்கும் எனவும் கூறியுள்ளார்கள். இதனையடுத்து தங்கத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவரை கைது செய்து சம்பந்தப்பட்ட நபரிடம் விசாரணைகளையும் நடத்தி வருகிறார்கள். இதனால் மதுரை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.